வந்து நாங்கள் அங்கே பயிற்சி பண்ண போறது வகுப்பு, வாகன வகுப்பு.
ம்
சரி, சூப்பராக ஒரு பூரான் உண்டு என்ன.
ஆ அந்த மாதிரி தான் இருக்கு.
வாவ்,
சாப்பிடுங்க. கூட நாங்கள் முப்பது நிமிஷம் வீடியோ அப்படித்தானே போடுறோம். நாங்கள் அப்போ மனத்தியாலங்கள் வரும். திடீர்னு என்ன மாயமோ மந்திரமோ என்னவோ தெரியல, நூறு தாண்டாதான். அடுத்த கட்ட திட்டங்கள் என்ன?
எங்கண்ட அடுத்த கட்ட பிளான் புது வீட்டுக்கு நாங்கள் குடி வர போகிறோம்.
ம் நாங்க உண்மையிலேயே புது
அருமையா இருக்கு. கனடால வீடியோ கால்
வந்து பூரான் சாப்பிட்றீங்க.
வந்து நாக்கள் பார்த்துட்டு வீங்கினது காணும்.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நாங்கள் தாரகா மற்றும் நிறைய நாளாவே நீங்க கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, எங்க உங்களோட மிதுசாக்காங்க மிதுசாக்காங்க ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று வந்தது.
மிதுசா. ம்
பிறகு அழிஞ்சிட்டு சாமினியக்கா வந்த மிதுசாக்கா காணையில, மிதுசாக்கா வந்த சாமினியக்கா காணையிலன்னு சொல்லி.
அப்படி இல்லை, நான் இல்லையண்டா அவ வருவா என்ன.
ம்
அவ நிக்கிற நேரம் நான் என்ன சொல்றேன், பிள்ளைகளையும் பார்க்கணும், பின்ன அவ வீடியோ காட்டு தானே வேணும் கிடைக்கிற.
ம் அதாலையா அதால வந்து நாங்கள் மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி செய்கிறாங்க.
ம்
அப்ப இன்றைய நாள் வந்து எங்களோட வாழ்க்கைன்ற ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு மிதுசாக்காவோட தான் சேர்ந்து பயணிக்க போறோம்னு.
ம்
அதால இன்றைக்கு மிதுசாக்கா வீடியோவுக்கு வந்திருக்கிறேன். என்ன நிகழ்வு அது நீங்களே சொல்லுங்க.
இன்றைக்கு நாங்கள் எங்களோட வாழ்க்கையில லைசன்ஸ் பைக் பழக போறோம் என்ன.
ம்
எல்போட் எடுத்துட்டோம், ஏற்கனவே எடுத்துட்டு அப்படியே பைக் பழகாம இருந்தது. அப்புறம் இங்கே லேர்னர்ஸ்ல அங்கே ஆச்சிட்டு இங்கே பழகுறோம் என்ன.
ஓ அது வந்து இப்போ நாங்கள் மூன்றாம் மாதம் எல்போட் எடுத்து நாங்கள் ஒன்றரை வருஷம் வந்து எல்போட் வச்சிருக்கலாமும்.
ம்
ஆனால் என்ன பிரச்சனைனா இன்னும் மோட்டர் சைக்கிள் நாங்கள் பழகவே இல்லை. எங்கள்கிட்ட விட்ட இல்லை தானே மோட்டர் சைக்கிள்.
ஓ ஒருக்கா பழகினது அதை சொல்லத்தானே வேணும்.
ம் ஒருக்கா எங்கள்கிட்ட ஒரு அண்ணா பழக்கி விட்டவர்.
ம்
உண்மைக்குமே வந்து எங்கள்கிட்ட விட்ட மோட்டர் சைக்கிள் இல்லாதனாலே அந்த கைப்பழக்கம் எங்களுக்கு இல்லை.
ம்
அதால நாங்கள் வந்து அங்கே தான் போய் பழகுறோம். கொஞ்சம் கஷ்டம் தானே அப்படி பழக்கம் இல்லாதவர்கள் பழகுறன்றதுன்னு.
ம்
சரி, அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். அப்படியே வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி மிதுசாக்காவோட இன்றைய காணொலியை பயணிப்போம்.
ஓ
ம் சரி, ஓகே. நாங்கள் எங்க எங்களுடைய காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்ன
எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும்.
சரி, ஓகே, வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம்.
தான் வந்து நாங்கள் அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணினா இப்படி ஒரு லைசன்ஸ் தருவாங்க என்ன, எல்போர்ட் தருவாங்க.
என்னதான் முன்ன காட்டுறீங்க என்ன?
இல்லை நான் எங்கே தடுத்துட்டு போகிற உன்னைய காட்டும் பாருங்க. தேரா இந்த அழகு. ஆ
அது அது வந்து முன்னுக்கு வச்சு எடுக்கிறது சும்மா வந்து நாங்கள் சரியான வடிவு தானே.
நல்ல வடிவேனே.
ம்
சரி, இது வந்து ஒன்றரை வருஷம் பாவிக்கலாம். அப்புறம் திருப்பியும் இதையே நாங்கள் ரயில் காட்டாட்டி இதை கொடுத்து புதுப்பிக்கிறதாம் என்ன.
ம்
புதுப்பிச்சு திருப்பி பார்க்கலாம். இது என்ன ஆ
அது நீங்க வடிவா காட்டல பாத்தீங்களா?
சரி, நாங்கள் வந்து எண்ணாயிரத்தி அஞ்சூறு ரூபா கட்டி முதல் பதிஞ்சு எடுத்து நாங்கள். அது வந்து சித்திரை பொங்கலுக்கு கழிவன் நாடி எண்ணாயிரத்தி அஞ்சூறு ரூபா எடுத்தவங்க. அப்புறம் இப்போ எடுக்கிறார்கள் ஃபுல்லாக டோட்டலாக பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கட்டணுமாம்னு சொல்லி சொன்னேன். நம்ம இது வந்து நாங்கள் அங்கே பயிற்சி பண்ண போகிறது வகுப்பு, வாகன வகுப்பு.
ம் ம் ஒரே ஒரு நாள் தான் போயிருக்கிறோம்.
இந்த ரெண்டு வீட்டையும் இருக்கு. இது வந்து மூவாயிரம் ரூபா கட்டி எடுத்துனாங்களே, பழகுறதுக்கு மூவாயிரம் ரூபா.
ம் இது எண்ணாயிரத்து அஞ்சூறுவா வந்து கட்டம் கட்டமாக நாங்கள் கட்டணும். முதல் ரெண்டாயிரம் கட்டி, பிறகு மூவாயிரம் கட்டி, இன்னும் நாங்கள் மூவாயிரத்து அஞ்சூறு மூவாயிரத்து அஞ்சூறு ஏழாயிரம் இருக்கு கட்ட.
ம். ஓ, அதை வந்து அங்கே போய் ரயில் காட்ட போய் கட்டுறேன்னு இருக்குமே.
ம் நாலஞ்சு நாளைக்கு முன்னுக்கு கட்டணும்.
ம்.
ஒரே ரொக்கமாக கட்டுறனாலும் கட்டலாமா? எங்கள்கிட்ட அப்படி கட்டலாம் தானே, கட்டம் கட்டமாக பிரித்து பிரித்து கட்டுறோம்.
ம்.
சரி.
சரி வாங்க, நாங்கள் எட்டரைக்கு வர சொன்னது இப்போ நேரம் வந்து எட்டு ஐம்பத்தி ஏழு.
ம் அங்கே கொஞ்சம் மட்டர் என்று சொன்னால் ஒன்பது கால் அப்படித்தான் தொடங்கும்.
அவைய திறக்க லேட்டா முன்னாடி பைக் எடுக்கலாம்னு சொன்னாரு.
ம் சரி, அப்போ நேற்றைய அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நேற்று முதல் நாள் தானே, சும்மா பரவாயில்லைன்னு ஓடினான் தானே பிடிக்கும்.
ம் நானுங்க அங்கே கொண்டு விட்டுட்டேன்ல.
அப்படியே ஓட்டுது மொத்தைக்குள்ள
எனக்கு வந்து கொஞ்சம் பயமும் நடுக்கம், பேலன்ஸ் காணாது.
பேலன்ஸ் காணாது. ம்.
பிறகு ரெண்டாம் கட்ட மூடைக்கு ஓரளவு பழகிட்டேன்.
ஓரளவு ஓடுனது இன்றைக்கு ஃபுல்லா ஓடலாம் என்ன.
கண்டிப்பா. ம்
முதல் நாங்கள் வட்டம் தானே இப்போ அடிச்சு கொண்டிருக்கிறோம்.
ம்
வட்டம் நீட்டா அடிச்ச அப்புறம் நம்ம எட்டு சரியா வருமாமன்னு சொல்லி என்ன ரெண்டு பக்கம் வட்டம் அடிச்சு போட்டு பிறகு எட்டு அடிச்சுட்டு பிறகு யாழ்ப்பாணம் போய் பழகுறாம ரெண்டு நாள்.
ம் ஓ சரி, பாப்போம் எப்படி நடக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்து லைசன்ஸ் எடுப்போம்.
ம்.
முதல் லைசன்ஸ் எடுத்து அஞ்சு வருஷம் தான் இந்த லைசன்ஸ்னு, அதுக்கிடையில ஒரு மோட்டர் சைக்கிள் எடுத்துடணும்.
இல்ல மளிகை போதான் மோட்டர் பைக் வார பிப்ரவரிக்கு நாலு லட்சத்துக்கு வருமென்ற மாதிரி கிடக்கு.
நாலு லட்சம் மலிவோ?
எட்டு லட்சத்துல நாலு லட்சம் மலிவு தானே.
அட நாலு லட்சம் மலிவு எங்களுக்கு அது இல்லை. சரி பாப்போம், எல்லாம் கடவுள் வழி விடுவார் தானே என்ன.
ஆ. ம்.
சரி வாங்க, அப்போ நாங்கள் என்ன என்ன செய்ய போகிறோம்?
ஓ.
ம் நாங்கள் போயிட்டு அடுத்த கட்டத்தை பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு வைரவர் கோவில் தெரியுது. அந்த வைரவர் கோவில் வந்து நான் யூனிவர்சிட்டி போவேக்க அடிக்கடி காட்டுவேன். இன்றைக்கு வந்து காட்டையில் என்னென்னு சொன்னால் ஃபோன் வந்து அக்கா கொண்டு வந்துட்டா. நான் திடீர் சம்பவத்தால் சைக்கிள் போய் எடுத்து கொண்டு வந்தேன். நான் என்ன
நாங்க வந்து ஹெல்மெட் கொண்டு வந்தோம்.
ம்
கொண்டு அவசியம் இல்லை. இதுக்கு பிறகு அந்த ஹெல்மெட்டை போட்டு நேற்று சரியான கரை எடுக்குங்க. நேற்று போன கையோட முழுகினது.
அது எல்லாருமே பாவிக்கிறதானே.
அப்ப இன்றைக்கும் ரெண்டு முடிவிட்டு வந்த நாடு திருப்பி போய் எடுத்து கொண்டு வந்த நான் வந்துட்டேன்.
ம் அதான் இது வந்து என்னது சூசி அந்தோணியாரா?
அந்தோனியார்
இங்கேயுமே வந்து நாங்கள் கும்பிட்டுட்டு தான் போகிறோம். நாங்கள் பார்த்தீங்களான்னு சொன்னால் பூவெல்லாம் வச்சிருக்கணும். என்ன எம்மதமும் சம்மதம் தானே எங்களை பொறுத்த வரைக்கும். அதால ஓ
மதத்துக்கு என்ன இருக்கு, எல்லாமே தானே. அப்படி அங்க திருப்பி காட்டுங்க. அங்கதான் வந்து நாங்க பழக போறோம்.
ம் கொஞ்சம் சூம் பண்ணலாம் உடைஞ்சிடும் வீடியோ. சூம் பண்ணினா வீடியோ உடைஞ்சிடும் இந்த ஃபோன்.
உடஞ்சிரும்.
ஓ அதால் வந்து சூம் பண்ண கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் சூம் பண்ணி காட்டுறேன். அங்கே தான் நடக்க போகுது. சரி நாங்கள் அங்கே போவோம். என்ன காய ரெடியா?
சரி, நாங்கள் எடுக்கிறோம்டா எடுத்துக்கொள்ளும்.
ம் ஆ அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெல்மெட், தண்ணி போத்தல்.
தொட்டை கட்டம்
ஏன் தண்ணி போத்தல்?
பதினொன்றரை மட்டும் தொண்டை காஞ்சில்ல ஓடும்.
ம் அதான் இல்லையா, நாங்கள் இன்றைக்கு ஹெல்மெட்டையும் கொண்டு வந்துட்டோம். சரி போவோமே.
போகும்.
ம் கூட என்ன நேற்று கொண்டுமே கொண்டு போகல, இன்றைக்கு எல்லாமே.
நேற்று சும்மா போங்க இந்தியாவில் நல்லா இருக்குன்னு சொல்லி, ஆனா அதுல நின்று பார்த்தா தானே விளாங்க. இந்த வெயிலுக்கு அங்க அப்ப இந்த குடையும் கொண்டு வந்துட்டோம்.
ம் சரி வாங்க, அப்போ நாங்கள் அப்படியே போவோம். எங்கே போறீங்க? உங்களை காட்டிட்டு போங்க.
நாங்க பட்டம் பார்க்க போக போறோம்.
ஆ பாய்.
பாய் பாய் சொல்லுங்க.
ஆ நல்ல மழையும் வந்து பெய்து கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் காலநிலையை பாருங்க, இந்த தெரிதும் தெரியல, மழை வந்து லேசாக துமிச்சு கொண்டு இருக்குது. இதில் வந்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் அதை தான் செய்ய போகிறோம். அதை வந்து உங்களோடையுமே பகிர்ந்து கொள்ள போகிறோம். இவரை இப்போ என்ன செய்யறேன்னு தான் தெரியாமல் இருக்குது. இந்த வரப்போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டார். சரி, இப்போ வந்து நாங்கள் இந்த காணிக்குள்ளே வந்துட்டோம். லைசன்ஸுக்கெல்லாம் போயிட்டு ரயில் எல்லாம் பழகிட்டு வந்துட்டோம். இன்றைக்கும் கொஞ்சம் மட்டுத்துட்டு தான் போக போக வருமென்று சொன்ன விடம் அப்படியே ஓரளவுக்கு பழகிட்டு வந்து நாங்கள் வீட்டை வந்துட்டோம். வீட்டை வந்துட்டு அப்படியே எங்கள்ட வேலையில எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துட்டு இப்போ பின்னிற கையா வந்துருக்கிறோம். முக்கியமான விஷயத்துக்கு என்னன்னு சொன்னா வந்து எல்லாருக்குமே தெரியும் கற்பக தரு விருட்சம். உங்களுக்கு தெரியுமோ கற்பக தரு விருட்சம்?
ம் ஓ தெரியும்.
தெரியும் என்ன?
ம்
அதுல இருந்து இந்த கற்பகதர விருட்சம் வந்து என்ன சொல்றேன்டா, அந்த கற்பகதர விருட்சத்துக்கு அடியில இருந்து என்ன கேட்டாலும் நடக்கும் ஒரு கதை ஒன்று இருக்குது. அதுன்ற உண்மை போய் எனக்கு தெரியாது. ஆனா அந்த விருட்சத்தில இருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே அவ்வளவு ருசியா இருக்கும். இன்றைக்கு நான் அதைத்தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். சில பேருக்கு வந்து இது என்ன கற்பகதர விருட்சம் என்று கூட யோசிப்பீங்க. வேற ஒன்றும் இல்ல, பனைமரம். பனை மரத்துல இருந்து இன்றைக்கு நாங்க சாப்பிட போறது பூரான். அப்படியே வெளியில கருப்பா இருக்கும், உள்ளுக வட்டிட்டு பார்த்தா சட்டப்படி ஒரு வெள்ளையா இருக்கும். சிலதுக்குள்ள வந்து தண்ணி எல்லாம் வரும். அப்படியே பாக்கிக்கே ஒரு நல்ல ஒரு சுவையா இருக்கும். அதை இன்றைக்கு மிதுசாக்கா தான் சுவைச்சு காட்ட போறேன். என்ன
ம் இவ பார்த்து வாயித்த போறா.
எனக்கு வாய் விடாது. என்னன்னு சொன்னா இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளிக்கிழமை நான் விரதம்.
ம்
இந்த முறையுமே வந்து நாங்கள் ஒரு வெட்டி அது ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்டு காட்டினாங்கன்னு அது பின்னர கையோ நல்ல இருட்டுக்கையில எடுத்துனாங்க.
ம் ம்
ஆனா இன்றைக்கு வீடியோ வந்து நல்லா இருக்கும். என்னடா நிறைய விஷயம் இந்த வீடியோல காட்ட முடியல.
ஓ
காலநிலை உங்களுக்கு எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு. மழை கிழமை சாப்பிட்டுட்டு குளிர்ல கிடக்குறது தெரியா.
ஆனா அளவா சாப்பாடுங்க, உண்டு சாப்பிடுங்க. தித்திக்கும் வந்து நிக்கிறார், வரப்போறேன்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறார். ஆனா அவருக்கு இதை கொடுக்க கூடாது. இன்னைக்கு நாங்களே சாப்பிடக்கூடாதுதான்.
ம்
நிறைய நாளா கிடக்குதோ ஒரு சுவச்சி பாப்போம் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். சரி, அப்ப உங்கள்ட்ட கேட்போம், இந்த புது வருஷத்துல நீங்கள் என்ன செய்ய போறீங்களு இந்த பக்கம் வாங்க.
என் இதுல நின்றே சொல்றேனே.
இல்ல நீங்க வாங்க, அப்பதான் வீடியோ கொஞ்சம் பொலிவா இருக்கும் பாக்க எல்லாரும் மாறி மாறி நிக்க.
ம்
இன்னும் ஒரு சொற்ப நாட்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது.
ம்
என்ன பிளானுகள் உங்களோட அடுத்த கட்ட திட்டங்கள் என்ன?
எங்கண்ட அடுத்த கட்ட பிளான் புது வீட்டுக்கு நாங்கள் குடி வர போறோம்.
ம் நாங்க உண்மையிலேயே புது வீட்டு அடியில தான் நிக்கிறோம். ஆனா இது முழுமைப்படுத்தல இன்னும் என்ன.
படுத்தா அதனால நாங்க ஃபுல்லா காட்டல என்ன
ம் கட்டிட வேலையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கட்டிட வேலை என்னன்னு திருப்பி காட்டினா கொஞ்சம் இதாத்தான் அப்செட் ஆயிடுங்க.
அப்செட்டா போடுறோம்.
எல்லாம் அப்படியே செய்து போட்டு காட்டதான் கொஞ்சம் வடிவா இருக்கும் பார்க்க.
ம் செஞ்சு போட்டு காட்டுவோம் என்ன.
ம்
நாங்கள் வந்து புது வீட்டை வரப்போறோம். அதுக்கப்புறம் என்ன தொழில் முயற்சி தானே என்ன.
ம்
இப்ப சும்மா தைக்கிறதானே, அதை விட கொஞ்சம் மேல மேல போவோம் என்ன.
ம்
அதுக்கேற்ற நடவடிக்கை செஞ்சோண்டு இருக்கிறோம்.
ஆ எல்லாம் இது விட்ட வழியினர் எங்கண்ட முயற்சியை விடுமோ?
பாப்போம், விடும் விடும்.
பிறகு என்ன
ஓ மழையும் வந்துட்டு.
மழை பார்த்தீங்களா? அப்ப மழை வந்தா நீங்க சொன்ன விஷயம் நடக்கும் போல இருக்கு.
உம்
ஆ சித்தி அப்படியா?
அது பிரச்சனை இல்லை. மழை வந்துட்டு இப்ப பட்டம் பார்க்க போகல, அதானே அவன் பிரச்சனை.
ஆட்டே
போவோம் போவோமா, குடை பிடிச்சு கொண்டுனாலும் பட்டம் பார்க்க போவோம் முண்டைக்கு. ம் சரி, நாங்கள் வந்த இலக்கை நோக்கி செல்லுவோம்.
ஓமோ மத செல்லும் மழை தான் பெய்யுது.
ம்
சரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இருக்கலாம்.
இல்லை சைட்டா இதுல இருக்கலாம்.
அந்த மரக்குத்தியில இருக்கலாம்.
ம் ஓ
இருந்து நாங்க வெட்டி சாப்பிடுவோம். வாங்கோ.
ம் சரி.
சரி பாருங்க, பனங்க இருக்க கிடைக்க வந்து நாங்கள் அப்படியே இந்த இதை சேர்த்து வச்சு நாங்கள் பனங்கொட்டையை. அப்ப அதுல இருந்து எங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு பிறகு கிடைச்சதுதான் வந்து இந்த பூரான். உண்மையிலேயே உங்களுக்கு வெட்டி காட்டுறோம். உங்களுக்கு வந்து உண்மையா பழைய ஞாபகங்கள் எல்லாம் சில பேருக்கு மீட்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாப்போமா? ஆமா. உனக்கு எத்தனை வேணும்?
எனக்கு ஒன்று, அம்மாக்கு ரெண்டு, மூன்று காணும்.
ஆ மூன்று வேணும் என்ன?
சரி சரி, நாங்கள் வந்து வெட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டோம்.
ம்
ஒவ்வொரு முறையும் நான் தான் வெட்டுறேன்.
ம்
என்ன சாப்பிட்றது இப்போ கூட என்ன முந்தி அப்படியே கோப்பையில போட்டுட்டு கிள்ளி கிள்ளி சாப்பிடுவோம்.
ம்
இப்ப ஆளுக்கு ஒன்று ரெண்டு தான் சாப்பிட்றது என்ன.
ம் இது வச்சதுக்கு இன்றைக்கு தான் நாங்க வாரோம்.
ஓ காண்றது என்ன வெட்டி சாப்பிடணும்னு நினைக்கிறது பிறகு அப்படியே வெட்டுறது.
ம்
அப்ப இன்றைக்கு சும்மா வெட்டி சாப்பிட மாட்டோம்னு சொல்லுவோம். சரி, நாங்கள் வெட்டுவோம் என்ன.
ஓ
இது மரம் வந்து சின்ன ஒரு மாற்றம் தண்ணி கலந்துருக்குது. இது எலும்பி நின்றது இப்ப வந்து கிடக்குது கீழே.
வெட்டிட்டேன் நாங்கள் அப்படியோ?
இல்லை இல்லை, அந்த மழையோட புதஞ்சிட்டு இதை நாங்கள் கொளுத்தி விட்டாங்களா அடியில ஒரு வேரோட அந்த புதஞ்சிட்டு அப்படி.
ம் ம் ஓ வெட்டுங்க.
சரி, நாங்கள் வெட்டுவோம்.
பாருங்க, வெட்டத்தான் உங்களுக்கு சில பேருக்கு இந்த பழைய ஞாபகங்கள் எல்லாம் மீட்கும் உண்மையிலேயே.
மீட்குமான இது பழசு கூடாது போலோடாது.
ம் ஓகே. இந்த கத்திக்கண்டே ஒரு வரலாறு ஒன்று இருக்கா?
உம்
நீங்க ரெண்டு கையாலையும் வெட்டுறீங்க.
வெட்டப்படாதாம இல்லை ஊமல் கொட்டு.
ஆ வெட்டியாச்சு வெட்டி.
முந்தி அந்த சரியில்லை பூராண்ட தண்ணி இப்படி பிறக்கிறது இல்லை.
ஆ
ஆஹ் இதுவும் அப்படி போலாம் கிடக்கு. ஆனா தண்ணி வெளியில பாப்போம்.
உள்ளு கொண்டு இல்லை யாருக்கு தெரியும்.
சர்ப்ரைஸ் அப்படிங்க.
சர்ப்ரைஸா கூட
ஆத்தே
எறும்பு இல்லாம வருது. சரி மற்றதை விட்டு அங்கே விழுந்துட்டு அம்மா வந்தவன்
மற்ற தந்துட்டேன் பாருங்க. அம்மாவும் காவலுக்கு நிக்கிறா பூரானுக்கு.
ஏன் எடுத்து நீங்க இங்க பாந்துச்சோடு.
ஆ பூரான் எதிர்ச்சிட்டு இங்க.
ம் சீந்தில் புறான்.
ஆமா இது நல்லா இதான் அந்த தண்ணி வர்றதுதான் சீந்தலன்றது என்ன.
ம் சூப்பர் புறான்.
ம் நல்லா இருக்கு. இந்த இதெல்லாம் எடுத்து குடிக்க சட்டப்படி இருக்கு.
ஆனா இப்ப ஒரு மாதிரி இருக்கு என்ன?
உங்களுக்கு இப்போ விருப்பம் இல்லாத மாதிரி என்ன? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வேண்டாம் வேண்டாம் மாதிரி கிடக்கு.
இல்ல எடுத்து கொண்டு வரேன், வேற எடுக்கும்.
ஆ சரியா. இது முதலாவது வட்டி போட்டு அம்மா கொடுத்துருக்குறா. இனிமே அடுத்தது வட்டி நீங்க சாப்பிட போறீங்களா?
அவன் பார்த்து கொண்டு நிற்கிறான், கொடுக்க கூடாது.
சரி, அப்படியே வந்து உண்மையிலேயே இந்த பனைமரத்தை பற்றி சொல்லிக்க இதை பற்றி நாங்கள் கண்டிப்பாக கதைச்சி ஆகணும். நாங்கள் சின்ன வயசுல இருக்க எங்கண்ட அம்மா அப்பா வந்து அப்படியே இந்த காணிக்கு பின்காணி, அப்போ அதை நாங்கள் தான் பார்த்து கொண்டிருந்தோம் நாங்கள். அப்போ அதில் வந்து நாங்கள் என்ன செய்யறோம் நாங்கள் சொன்னால் பாத்தி போடுறோம். நாங்கள் பாத்தி வந்து இப்போ நாங்கள் பூரானா சாப்பிட்றோம் தானே, இதை வந்து அப்படியே ஒரு பாத்தி மாதிரி போட்டு அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கிழங்கு வரும். அந்த பனங்கிழங்கு உண்மையிலேயே பூ இது ஒடியல் புழுக்கொடியல் எல்லாம் போட்டு சாப்பிட அந்த மாதிரி நல்ல ஒரு சுவையா இருக்கும். அந்த நேரம் தான் வந்து எங்கண்ட வீட்டை அந்த பாத்தி போட்டாலே பண்டிகை எல்லாம் வரும். அதை விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பனைமரத்துல பனம்பழம் பனம்பழம் வந்துச்சுன்னு சொன்னாலே வந்து இலங்கையில யாழ்ப்பாணத்துல பொதுவா எல்லாற்ற வீட்டுலயுமே பனங்காய் பணியாரம் பனங்காய் பணியாரம் சுடாத ஒரு வீடுன்னு சொல்லி இருக்க முடியாது. ஆ
அங்கால சத்தம் போடுவார் படியார், சத்தம் போட ஒண்ணா
ஆஹ் அரே அங்கால சத்தம் போடுறது வீடு வரைக்கும் சத்தம் போடக்கூடாது. இவர் எல்லாரையுமே அறிக்கைப்படுத்தி கொண்டிருப்பார். அது அவற்றை ஒரு பழக்கம். அப்ப அந்த மாதிரி வந்து இந்த பனை மரத்திலேயே எக்கச்சக்கமான நிறைய நன்மைகள் இருக்குது. அதைத்தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி நினைச்சேன்.
முடிஞ்சுதோ? ஆ அட நான் இதை நிறைய கதைக்க போறியா கண்ண பண்டி கதை சொல்லு.
இது முடிஞ்சது.
இல்லை
அதான் பண்டி வந்து என்ன பாத்தி போடுவேன்னு சொன்ன போடுறோம்னு சொன்னாலே எங்கண்ட வீட்டை பண் எங்கண்ட காணி பக்கம் பண்டி வந்துடும். சில நேரங்கள் எல்லாம் உங்களை வளர்ந்து வர கட்டத்துல எல்லாம் வந்து பண்டி சிதைச்சிட்டு போயிடும். அப்படியெல்லாம் சம்பவங்கள் நிறைய நடந்திருக்குது.
ம் ஒரு நாள் கேட்டில் வந்து இடிச்சது.
ஆஹ்
ம் விடிய காலம் நீங்கள் நித்திர எலும்பில் தெரியும்.
அது எனக்கு தெரியாது.
ம்
யாரோக்கு காய்ச்சல் வந்த விஷயம் தெரியும். பண்டிகை பார்த்து காய்ச்சல் வந்த விஷயம் அது எனக்கு தெரியும். நான் ஒரு நாளும் பண்டிகை பார்க்க முடியல.
ஏன் பார்க்கல? அங்கே போய் பார்த்தோமே பண்டிகை பார்க்க போய்.
எங்க இல்ல இந்த பயப்படுற அளவு பண்டி பார்க்கல.
எங்க
கோட்டுவாசல் அம்மன் கோவில்ல நூறு பண்டி வளர்த்தவினம்.
அதே பண்டி தானே அதுவும். ஆனால் அதை வளர்க்குற நடிகாக்களோட பழகின பண்டி, இது பழகாத பண்டி, அவ்வளோதான் வித்தியாசம்.
அப்ப அதை பார்த்து பயந்தவங்க யார்
இது பழகாத வண்டி ஆக்களுக்கு இடிச்சல ஓடும்.
யாரோ எங்கிட்ட சொந்தக்காரர்கள் ஒரு ஆள் பண்டிகை பார்த்து பயந்து காய்ச்சல் வந்து வந்து இருந்தது யாரோ ஒரு ஆள். அது எனக்கு வடிவ ஞாபகம், அது அந்த ஞாபகம் இருக்குது.
ம் சரி, வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
வேற என்ன சொல்றது,
சரி, நான் கேட்கல. அப்போ புது வருஷத்துக்கு நீங்கள் என்ன செய்யற பிளான்?
ஆஹ் இந்த வருஷம் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் முடிஞ்சிருக்குது. அதே நேரம் நிறைய நன்மைகள் எல்லாம் நடந்திருக்கு. அதை நாங்கள் ஒரு வீடியோவா புரிம்பத்தம் போடணும், என்னென்ன விடயங்கள் இந்த வருஷம் கடந்து வந்து நாங்கள்.
ம்
புது வருஷத்துக்கு செய்ய போறோம்னு சொன்னா எனக்கு மாசி மாதம் வந்து பட்டமளிப்பு விழா நடக்கும். அதுக்கு பிறகு வந்து நல்ல ஒரு வேலை தேடணும். உண்மையிலேயே வேலை கிடைக்கிறன்றது என்ன மாதிரின்னு எனக்கு அதை பற்றின ஒரு விளக்கமே இல்லை. நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், அதே நேரம் வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்ன்றதான் ஒரு ஆசையா இருந்தது. இப்ப குறிப்பிட்ட காலத்துல நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தேன் நான். காரணம் என்னன்னு சொன்னா வந்து எங்கண்ட காணொலிகள் எல்லாம் ஓரளவு பார்வைகள் கிடைச்சது. இப்ப எந்த காணொலி எங்கண்ட காணொலி எடுத்துக்கொண்டா எண்ணூறுக்கு மேலதான் பார்வை வரும். எண்ணூறுக்கு மேல பார்வை என்றாலும் மனத்தியாலங்கள் கூட, நாங்கள் முப்பது நிமிஷம் வீடியோ அப்படித்தானே போடுறோம் நாங்கள், அப்ப மனத்தியாலங்கள் வரும். திடீர்னு என்ன மாயமோ மந்திரமோ என்னவோ தெரியல, நூறு தாண்டாதான் இருநூறு தாண்டாதான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளதான் அது நடக்குது. அப்ப எனக்கு உண்டைக்கு விசிறு கட்டமா போட்டுது. விடிய கால இரவு போட்ட வீடியோ விடிய எடுத்து பார்த்தா நூற்றி நாற்பது. அப்ப என்ன செய்யறேன்னு தெரியாம ஒரு சோட்டை விட்டு அதுல இருந்து ஒரு சோட்டை வெட்டி எடுத்து போட்டுட்டு எல்லாம் பாத்தீங்க சிரிக்கணும், சோட்டை வெட்டி எடுத்து போட்டுட்டு நான் வந்து மோட்டர் சைக்கிள் பழக போயிட்டேன். போய் வீடியோ விட்டு ஒரு மூன்று மணித்தியாலம், ஷார்ட் வீடியோ விட்டு ஒரு மூன்று மணித்தியாலம். பாவம் யாரோ ஒரே ஒரு ஜீவன் பார்த்துருக்கு.
அது நான் தான்.
நீ ஏன் பார்த்த? ஒரே ஒரு பார்வை தான் அதுல வந்துருக்குது. அது உங்களையும் பிள்ளை இல்லை, என்னிலையும் பிள்ளை இல்லை. அந்த யூடியூப் வந்து வீடியோ இழுத்து கொடுக்காதான். அது எத்தனை பேருக்கு போயிருக்குதுன்னு பார்க்க அது எத்தனை பேருக்குன்னு ஒருத்தருக்கு சீரோண்டு வர்றது. அக்காவுமே வந்து இந்த சேனல்ல போய் நான் விட்ட விஷயம் தெரிஞ்சபடியா சேனல்ல போய் சர்ச் பண்ணி பார்த்துருக்குறேன்.
ம்
அப்ப அந்த யூடியூப் வந்து இம்ப்ரெஷன் அந்த குடுக்குற வீதம் குறைவா இருக்கு. அதுக்குமே எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. இப்ப நாங்கள் எந்த நேரத்தை வீணடிக்கிறதை தாண்டி இப்ப வேலையானார்கள் மில்சாக்கா சாமினியக்கா அந்த நேரத்தை வீணடிச்சு இதுக்குள்ள கொட்டை நூற்றி ஐம்பது மீட்டர் மூணு பேர் செஞ்ச அவைகள் வந்து கதைக்கவும். அப்ப அதுதான் எனக்கு கொஞ்சம் சிக்கலா இருந்து. இந்த விளக்கங்கள் யாரும் தெரிஞ்சா எங்களுக்கு சொன்னீங்கன்னா ஒரு உதவியா இருக்கும். அதே அது மக்களுக்கு போய் சேராதான். ரெண்டா ஒரு அங்களும் எங்களோட கதைச்சவர் சும்மா இந்த இதை காட்டுறவங்க இல்லை, அதாவது வந்து இந்த இடங்க அப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு காட்டுறவங்க எல்லாம் நல்லா ஓடுது. நீங்கள் ரெண்டு மினக்கட்டு கதைச்சு நல்ல நல்ல வீடியோக்கள் போடுறீங்க. அதுக்காண்டி அவர் அதையும் பிள்ளை என்று சொல்லல. அது நார்மலா இந்த கஷ்டப்படாம எடுத்து போடினோம் அதுவே ஓடுது, ஏன் உங்கண்ட ஓடாதான் என்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். உண்மையிலே அதுக்கு நான் நினைச்ச விஷயம் வந்து குவாலிட்டி காணாது அந்த ஒரு விஷயத்தை தான் நான் நினைச்சேன். ஆனா திடீரென்று இப்படி நடக்க வேண்டியிருக்க அதை இதை வச்சு நான் நிறைய கற்பனையை கட்டி வச்சுன்னா எல்லாமே குழம்பு குழம்புற மாதிரி போட்டுது. அதான் என்னன்னு தெரியல, பாப்போம் என்ன நட செய்யலான்னு யோசிச்சு பிடிக்கத்தானே வேணும்னு.
ம்
அது அப்படி போய் கொண்டிருக்குது.
சரி, அப்ப இனிமே என்ன முடிப்போமா வீடியோவா?
ம்.
ம் சரி, அப்ப இன்றைய காணொலியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இன்றைய காணொளி வந்து அருமையான ஒரு காணொளி. அதாவது இனிப்பான ஒரு விஷயம் என்ன, பூரான் எல்லாம் வெட்டி சாப்பிட்டு அப்படியே தார அந்த மனசுக்கு உள்ள கவலைகளையும் வந்து வெளிப்படுத்தி கொண்டா.
ம்
அதுக்கு உங்களால தெரிஞ்சிருந்தா, இப்ப அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி உங்களை தெரிஞ்சிருந்தா அதை நீங்கள் வந்து எங்கள்கிட்ட சொல்லலாமா? நான் ஃபோன் நம்பர் போட்டு விடுறோம்.
ம் கண்டிப்பா சொன்னீங்கன்னா உதவியா இருக்கும்.
ம்.
அதே நேரம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்திருக்கும். இயற்கையோட சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோக்களை ப பகிர்ந்துருக்கிறோம். அதுல எங்கண்ட எங்கண்ட வாழ்க்கையில ஒரு முக்கியமான விடயம் அதையுமே பகிர்ந்திருக்கிறோம் என்ன.
குடிய பிடிங்க. ம்.
சரி, இவேட்ட எங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நீங்கள் என்ன முயற்சி முடிவுகள் எடுத்திருக்கிறீங்க அடுத்த கட்டமா மக்கள்கிட்ட?
யார்கிட்ட? அப்படியா, நீங்கள் சொல்லுங்க. இதே என்ன கிடைச்சில நான் என்ன ஆக்கணும்?
அது நீ
சரி, நீங்களும் என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க.
ம் சரி உறவுகளே, அப்ப நாங்கள் இதோட இந்த காணொலி நிறைவு செய்து கொள்வோமா?
நிறைவு செய்யத்தான் வேணும். மழை பெஞ்சு கொண்டு வருது.
அதுதான் நல்ல மழையா இருக்குது. நாங்க நாளை நனையக்கூடிய மழைன்னா நல்ல மழை கூட.
நல்ல மழை இல்லை, நனையக்கூடிய மழை
நான் மழையில நல்ல மழை கூடாத மழை இல்லை தானே. ஆஹ் இவரும் ஒருத்தர் கூட பிடிச்சு கொண்டு நிக்கிறாரு. இங்க பாருங்க, மழை தூருதே.
கொட்டுது.
அவர் கொஞ்சம் இதுக்கு கீழே தான் நிக்கிறார், என்ன தகரத்துக்கு கீழே தான் நிக்கிறார்.
ம்.
பாதுகாப்பு தான் அப்படியே தூக்கி கொண்டு நாங்க வீட்டை போவோம்.
ஓ.
ம் சரி உறவுகளை, காணொலியை முடிச்சுக்கொள்வோம். நாளை சந்திப்போம். நன்றி.
ம். பாய்.